Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு முக்கியமான உலக செய்திகளை தான் நம்ம பார்க்க போறோம். Israel மத்திய காசா பகுதியில 31/12/2023 அன்று நடத்திய வான்வழி தாக்குதல்ல 35க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டார்களாம். இதுவரை Israel நடத்திய கொடூர தாக்குதல்ல 21,800க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 55,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. சர்வதேச நாடுகள் போர் நிறுத்தம் செய்யுங்க அப்படின்னு Israel ஐ கேட்டுக்கொண்ட போதும் Israel இன்னும் பல மாதங்கள் போர் தொடரதான் செய்யும் அப்படின்னு தெரிவித்திருக்கான். இன்னொரு முக்கிய செய்தியை பார்ப்போம். 1949ஆம் ஆண்டு சீனாவில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் காரணமாக Dhaivan தனி நாடாக பிரிந்தது. இன்று 23 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட பொருளாதார வளமிக்க தனி நாடாக உள்ள தைவானை China தனது நாட்டுடன் நிச்சயமாக இணைக்கும். வேண்டுமென்றால் இராணுவத்தை கூட பயன்படுத்த தயங்காது என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் சீன மக்களுக்கு புத்தாண்டு உரையாற்றியிருக்காரு. இது மிகப்பெரிய பதற்றத்தை மக்களுக்கிடையே ஏற்படுத்தியிருக்கு. சீன அதிபரின் உரை, Israel இன் தாக்குதல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற உலக செய்திகளை தினந்தோறும் தெரிந்து கொள்ள Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.